உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம். அதனால தான் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒவ்வொரு மாசமும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நாம் போட்டே இருக்கிறோம். ஒரு சிலர் கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அடிக்கடி போட்டிருக்கிறீங்க, சுக்கிர பகவானுக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சுக்கிர பகவான் மட்டும் ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சந்தோஷம், ஒரு மன நிம்மதி, ஒரு மன திருப்தி, இது எல்லாமே கிடைக்கும். அதே சுக்கிர பகவான் ஜாதகத்துல கெட்டிருந்தாங்கன்னா அழுகை, சோகம், ஒரு திருப்தி இல்லாத நிலை இந்த மாதிரிலே உருவாகும். ஒரு சிலருக்கு வந்து இப்போ இந்த மீடியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேமஸ் ஆகிருப்பாங்க, எல்லாரும் பார்த்து புகழ் பெறக்கூடிய அளவுக்கு நல்ல பொசிஷனில் வந்திருப்பாங்க. டிஜே பண்ணுறவங்க இப்போ வந்து அவங்களுக்குமே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆட்சியாக இருந்திருப்பாங்க, இல்லை உச்சமாக இருந்திருப்பாங்க. அந்த சுக்கிரன் ஏதாவது நீச்சபங்க ராஜயோகத்தில் இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் ஃபேமஸ் ஆக முடியும். ஒரு உதாரணத்துக்கு சிவகார்த்திகேயன் நடிகர் நடிகர் அவர் வந்து திரை உலகில் வேகமாக வளர்ந்து வந்த நடிகர். அவருக்கு வந்து சுக்கிர பகவான் ஆட்சியாகவோ இல்லை உச்சமாகவோ இல்லை நேச்சபங்க ராஜயோகமாகவோ அப்படி இருந்து அந்த தசை நடந்தால் தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி, ஒரு பேர், புகழ் எல்லாமே கிடைக்கும். அந்த தசை நடக்கலினா கூட அந்த சுக்கிர பகவானை சுபகிரகங்கள் பார்த்து அந்த சுக்கிர பகவானும் நல்ல பொசிஷன் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி நடக்கும். அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவானுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து சஞ்சீவி மந்திரம், ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவரை பிழைக்க வைக்கக்கூடிய அந்த சஞ்சீவி மந்திரத்தை சிவபெருமான் இந்த சுக்கிர பகவானுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அது வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் சுக்கிரனுக்கு மட்டும்தான் தெரியும், குரு பகவானுக்கு கூட தெரியாது. அந்த குரு பகவான் யார்? குரு பகவானுக்கு சுக்கிரன் வந்து மருமகன். அப்படி இருந்தும் அந்த அந்த மந்திரத்தை தெரிந்த ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் வந்து ஆறு ஏழு பத்தாம் இடங்களில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து கெட்ட பலனைத்தான் அனுபவிப்பாங்க. மேக்சிமம் இதுல வந்து ஆறாம் இடத்துல இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யக்கூடாத தப்பு செஞ்சேன்னு வரும், போகக்கூடாத வழியில போனாங்க அப்படிங்கிற பேர் வரும். தப்பிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதிர்பாலினத்தவருக்கு எதிர்பாலினத்தவ இனத்தவரோடு நட்பு, அப்போ அந்த கூடாத பழக்க வழக்கங்கள், கூடாத நட்பு, இது எல்லாமே அந்த சுக்கிரனாகப்பட்டது கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களுடைய பேர், புகழ், மரியாதை, கௌரவம் எல்லாமே கெடும். இதே சுக்கிர பகவான் நல்லா இருந்தாருன்னா நல்ல வீடு, நல்ல மாளிகை, நல்ல ஏசி இதெல்லாமே போட்டு ராஜ வாழ்க்கை வாழலாம். அதற்கும் சுக்கிர பகவான் தான் காரணம். ஆனால் சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடங்கள் ஆறு ஏழு பத்து, இந்த மூன்று இடத்துல மட்டும்தான் சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம மேச ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியை பார்க்கலாம். இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வர்றாங்க. அந்த ரிஷபத்துக்கு வரக்கூடிய அந்த சுக்கிர பகவானால் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்? மேச ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தா வாக்குஸ்தானம், பணம் வரக்கூடிய வழிகள், இது எல்லாமே இது இப்போ வந்து மேசராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்குரிய அதிபதியும் ரெண்டாம் இடத்துக்குரிய அணிப அதிபதியும் தனாதிபதியாகிய கலஸ்தர ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த சுக்கிரனால் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு மிக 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 அற்புதமான அஞ்சு பலன் அஞ்சு பலன் ரொம்ப நறுக்குன்னு நடக்கும். ஃபர்ஸ்ட் நான் சொல்றது என்ன அப்படின்னா, கலஸ்திரக்காரகன் சுக்கிரன் தான் கலஸ்திரக்காரகன். ஒருத்தருக்கு நல்ல வாழ்க்கை நடக்கணும், அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கணும், அந்த வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும், நம்மளை எல்லாரும் பார்த்து பெருமைப்படணும் அப்படின்னாலும் இந்த சுக்கிரன் தான். அது போக பார்ட்னர் மூலியமாக நம்ம ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னாலும் இந்த ஏழாம் இடத்து சுக்கிரனால தான் இந்த மேசராசிக்காரங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனம், பணம், லோனு, உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணினாலும் கடன் பட்டாலும் லோன் வாங்கினாலும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், முன்னேற்ற பாதையில் வரலாம், அந்த இடத்துல நீங்கள் சக்சஸ் பண்ணலாம், அடுத்தவங்க பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழலாம். அது போக சினி ஃபீல்ட்லேயுமே நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இது போக உங்களுடைய மரியாதை, அந்தஸ்து, தனம், உங்களுடைய உயர்வு, இது எல்லாமே சுக்கிர பகவானால தான் நடக்கும். அது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வளருவீங்க. அப்ப இந்த ஏழரை சனினால உங்களுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னா, அதே சனி பகவான் மூன்றாம் பார்வையாக, அந்த சனி பகவானுடைய பார்வை மூணாம் பார்வை, அந்த மூணாம் பார்வையாக சுக்கிரனையே பார்க்கிறாங்க. அந்த சுக்கிரனை சனி பகவான் பார்க்கறதுனால சனி பகவானும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுப்பாரு, பிஸ்னஸ் அமைச்சு கொடுப்பாரு, உங்களுடைய வாழ்க்கைக்கு வளர்ச்சியை காட்டுவார். கண்டிப்பாக இந்த ஏழரை சனி உங்களை பாதிக்காது.
இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமும் அதே சனி பகவானை வணங்கி வாங்க, சுக்கிர பகவானையும் வணங்கி வாங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாளில் சனி பகவானை வணங்கி வாங்க. உங்களுடைய லெவலே வேற லெவலில் போயிடும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. உங்கள் ஜென்ம லக்னத்தில், ஜென்ம ஜாதகத்தில் உங்களோட லக்னம் எங்கே இருக்குது, உங்கள் ராசி என்ன ராசி, உங்கள் ராசிக்கு சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, எந்த கிரகங்கள் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது, எந்த கிரகங்கள் மைனஸாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.